வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 577, second trial number 333. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 13/2/2024 இன்றைக்கி result 588, 585. இதுதான் இன்றைக்கி result. Result அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி அன்சோல்டு 973, 199. இதுதான் வந்து முதல்ல அடித்தாங்க இந்த result. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அன்சோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த result அடித்தாங்க 585. ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம்னா ஒரு கன்ஃபியூஸ் result தான் அடிச்சிருக்காங்க. ஸோ பிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி நமக்கு ஒரு அற்புதமான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டார்கெட் பண்ண நம்பர் சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நேற்று நம்ம சூப்பராக பாஸ் பண்ணோம், இன்றைக்கி சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பி போர்டில் 8ஆம் நம்பர் நமக்கு சூப்பராக நம்ம டார்கெட் பண்ண வரோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிசியில் தான் இதுலேயும் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் 8ஆம் நம்பர் டார்கெட் பண்ணியிருந்தேன். ஒருவேளை நீங்கள் அதை மேட்ச் பண்ணி வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் நம்ம டார்கெட் பண்ண நம்பரில் பி போர்டில் 8ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். 17 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி 585 ரிசல்ட்டுக்கு 8ஆம் நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கிட்டோம். பி போர்டில் 8ஆம் நம்பர் நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் ஏ போர்டில் வந்து 5ஆம் நம்பர் 12 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. சி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் 18 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி பொறுத்தவரை result பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு result. ஏ போர்ட்லேயும் பெண்டிங் நம்பரு 12 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. பி போர்டில் 17 நாள், சி போர்டில் 18 நாள். இது 3 நம்பர் ஒரே டைமில் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு result தான் அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ab bc ac numbers கொடுத்துருந்தோம். இதில் 585 result. இன்றைக்கி பிசி பார்த்தீங்கன்னா 85, நம்ம வந்து 82, 87 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 28, 78 அப்படிங்கிற மாதிரி 8ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். நமக்கு செட் ஆகலை. மை டார்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிசி நம்ம ட்ரை பண்ணோம், 82 கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. 28 கொடுத்துருந்தோம், அதுவும் மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி வந்து பிசியில் ஒரு board மாறாமல் ஒரு வெற்றி 585 ரிசல்ட்டுக்கு 8ஆம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது.
பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மாக 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். அதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி 2 result அடிச்சிருந்தாங்க. ஃபஸ்ட்டு result வந்து பார்த்தீங்கன்னா பிசி 99, செகண்ட் result வந்து பார்த்தீங்கன்னா 85. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாறுமாறாக வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ 85 பிசிக்கு நம்ம ஒரு 82 கொடுத்துருந்தோம், ஒரு 87 கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பொறுத்தவரை எல்லாமே ஒரு அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 14/2/2024 50 50 84 ட்ராகனோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் ஒரே டைமில் 3 நம்பர் ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஏ போர்டில் 1 வந்து 20 நாள், 4 வந்து 16 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பருக்கு முதல் வாய்ப்பு, அப்படி மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பருக்கு இரண்டாவது வாய்ப்பு. ஓகேங்களா? பி போர்டில் 2 வந்து 10 நாள், 3 வந்து 20 நாள், 1 வந்து 21 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கு மட்டும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். சி போர்டில் 3 வந்து 23 நாள், 7 வந்து 16 நாள், சைபர் வந்து 13 நாள் ஆகுது. சி போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா முதல் வாய்ப்பு சைபருக்கு, ரெண்டாவது வாய்ப்பு 7க்கு. ஓகேங்களா? ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் 7 அல்லது 4, பி போர்டில் 2 மட்டும், சி போர்டில் 7 அல்லது சைபர். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 72 70 74 27 20 24 0 7 0 2 0 4 47 42 40 73 37 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா கேம் எந்த பக்கம் போகும்னு யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல் அடிச்சிருக்காங்க. சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிப்பாங்க. ஸோ அன்சோல் அடிக்கும்போது எந்த result வந்து அவங்க எடுத்து ஆடுறாங்கிறது ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஸோ இதில் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் 70 07 74 47 20 02 04 40ன்னு கொடுத்துக்கிறேன். உங்கள் டார்கெட்டில் இந்த நம்பர்ஸ் இடம் பிடிச்சது அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா?
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரையும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, அது பவர் 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. நாளைக்கு கேம் பொறுத்தவரையும் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அன்சோல்டு அடிச்சதுனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லிமிட்டாக ட்ரை பண்ணுமோ அந்த அளவுக்கு லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டு 7 2 நம்ம ஃபார்முலா பிரகாரம் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஓகேங்களா? உங்கள் கணக்கு இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சான்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால அந்த 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா சைபர் கிடைச்சிருக்குது. சைபருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. சைபர் மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. பிஎன்சியில் சைபர் அல்லது 4 நம்ம கணக்கில் மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் கேம் எந்த மாதிரி ஆட போகிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ அதனால் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். உங்கள் கணக்கில் வருதான்னு சொல்லி பாருங்கள். இது ஜஸ்ட் ஃபார் guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம guessing வந்து கொடுக்குற நம்பர் நம்ம கொடுக்குறோம். 2 result அடிச்சிருக்காங்க. ரெண்டுலேருந்து எதில் எடுத்து ஆடுவாங்க அப்படிங்கிறது கன்ஃபியூஸ் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் பிஎன்சியில் சைபர் அல்லது 4 நம்ம கணக்கில் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சைபரே 4ஆம் நம்பர் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தா நம்ம 8ஆம் நம்பர் எடுத்து இந்த கணக்கை வச்சு தான் எடுத்துருக்கிறோம். ஸோ அதனால் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 472, 470, 274, 427, 720, 724, 407, 702, 704, 247, 742, 740, 473, 437 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இது ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு அன்சோல் அடிச்சதுனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். இது guessing ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், hard work no fail friends. என்னோடய ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.